ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கை குற்றப்புலனாய்வு துறையின் வரலாற்றில் ஹெஹல் பத்திர பத்மே தலைமையிலான குழுவின் கைது மற்றும் அதனைத் தொடர்ந்த ஆபரேஷன் செவ்வந்தி ஆகியவை காத்திரமான வெற்றிகளாக கருதப்படுகின்றன. இந்த தாதாக்கள் இலங்கையில் நடந்த ஐம்பது வீதத்திற்கும் மேற்பட்ட குற்றங்களுக்கு மூளையாகவும் மற்றும் எழுபத்து ஐந்து வீதத்துக்கு மேற்பட்ட போதைப்பொருள் வர்த்தகத்துக்கான ஏஜெண்டுகளாகவும் இருந்ததால் இவர்களின் கைதுகளுக்கு பின்னரே இலங்கையின் அரசியல் களம் அதிரத் தொடங்கியது. பாதாள உலகத்தின் தங்கச்சி என்று வர்ணிக்கப்படும் இசாராவின் தலைமறைவுக்கு பிறகு நேபாளத்தின் மலைப்பான ஒரு பின்தங்கிய பிரதேசத்தில் வைத்து சிஐடியின் தொடர்ச்சியான வேட்டையில் இசாரா சிக்கினார். இசாரா செவ்வந்தி சம்பந்தப்பட்ட அழுத்கடை நீதிமன்ற துப்பாக்கிச்சூடு பிப்ரவரி பத்தொன்பது அன்று நடைபெற்ற ஒரு திகில் நிறைந்த சம்பவமாகும். பத்தொன்பது கொலைகளுடன் தொடர்புடைய பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை இராணுவத்தில் கமாண்டோவாய் இருந்து சமிது என்பவர் சட்டத்தரணி வேடம் அணிந்து சட்ட புத்தகத்துக்குள் துளை போட்டு மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் சுட்டு கொலை சுட்டு கொலை செய்த சம்பவமாகும். இசாரா செவ்வந்தி பெண் சட்டத்தரணி போல வேடம் அணிந்து வந்து சமிந்துவுக்கு சட்ட புத்தகத்தை கையில் கொடுத்து கொலை செய்துவிட்டு வா என்று கூறிவிட்டு சென்றார். இந்த கொலையானது ஹெஹல்பாத்திர பாத்மேவின் பணிப்பின் பேரில் நடந்தது. ஹெஹல்பாத்திர பாத்மேவின் தந்தையை கொன்றதற்கு பழிவாங்கும் விதமாகவே இந்த கொலை அமைந்ததாக கூறப்படுகின்றது. இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டமை சிஐடி அதிகாரிகள் சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் இயங்குகின்றார்கள் என்பதற்கான சான்றாக கருதப்படுகின்றது. போலீஸ் மா அதிபரின் வழிகாட்டலில் சிஐடி பணிப்பாளர் ஷானி அபேசேகரவின் மேற்பார்வையில் ரோஹன் ஒலுகல்ல தலைமையில் இயங்கிய அதே அணிதான் இந்தோனேஷியாவிலும் நேபாளத்திலும் தமது திறமையை வெளிப்படுத்தியது. ஹெஹல்பத்திர பத்மேயின் குழுவின் நடமாட்டங்களை நோட்டமிடுவதற்காக ரோஹான் ஒலுகல்லவின் அணி ஜகர்த்தா நகர வீதிகளில் பல வாரங்கள் பிச்சைக்காரர்கள் போல வேடமிட்டு ஒருவேளை சாப்பாட்டை மட்டுமே உண்டு அரும் பணியை முடித்தார்கள். இந்த சுற்றி வளைப்பு ஒரு ஹாலிவுட் படத்தினுடைய தரத்துக்கு குறைவில்லாமல் இருந்ததாக வர்ணிக்கப்படுகின்றது. நேபாள காவல்துறையினரும் சர்வதேச போலீசின் நேபாள கிளையுடனும் இணைந்து நடத்தப்பட்ட ஆபரேஷன் செவ்வந்தி மூலம் கடந்த பதிமூன்றாம் திகதி இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். சிஐடி அதிகாரிகள் நெருங்கிய போது என் விதி இப்படி முடியும் என்று தெரியும், ரோஹான் சார் நீங்களும் வருவீர்கள் என்று தெரியும் என்று இசாரா செவ்வந்தி கூறியதாக தெரிகின்றது. இருபத்தி ஆறு வயது யுவதியான இசாரா செவ்வந்தி இலங்கை காவல்துறையினரை ஏமாற்றிவிட்டு ஓடினார் என்ற விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அவர் தப்பியோடிய விதம்தான் அதிர்ச்சியூட்டுவதாக உள்ளது. வழக்கமாக தப்பியோடுபவர்கள் போல் அல்லாமல் இசாரா செவ்வந்தி மித்தனியவில் இருந்துதான் தப்பியோடி இருக்கின்றார். அவருக்கு இந்தியாவுக்கு செல்ல மூன்று தினங்கள் எடுத்திருக்கின்றன. அவர் இந்தியாவில் மூன்று வாரங்களுக்கு மேல் தங்கியிருந்தார். பின்னர் அவர் ரயில் மூலமாக நேபாளம் போய் சேர்ந்திருக்கின்றார். இசாராவை இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்த்ததற்காக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜே கே பாய் என்பவருக்கு ஹெஹல் பத்ர பத்மே அறுபத்தைந்து லட்சங்கள் வாரி இறைத்திருக்கின்றார். இது தவிர சாப்பாடு மற்றும் இதர செலவுகள் என்று ஒன்றரை கோடிக்கு மேல் செலவு செய்திருக்கின்றார். இசாரா செவ்வந்தியினுடைய தாய் இறந்தபோது மாறுவேடமிட்டு நாட்டுக்கு வர முயன்ற இசாராவை புலனாய்வு பிரிவு விழிப்புடன் இருப்பதாக கூறி ஹெஹல்பாத்திர பத்மேயே தடுத்து நிறுத்தியிருக்கின்றார். இந்த குற்ற சரித்திர வரைபடம் இறுதியாக இலங்கையின் தென் மாகாணத்தின் மெத்தினியவிலும் தங்காலையிலும் தான் போய் முடிந்தது. அழுத்கடை துப்பாக்கிச் சூட்டுக்கு முந்தைய தினம் அருணவிதான கமகை மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகள் ஹெஹல்பாத்திர பத்மேவின் தோழர்களான பெக்கோ சாமன் மற்றும் தபிலே லகிருவால் கொல்லப்பட்டனர். கஜாவின் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவில் இருந்த முன்னாள் கான்ஸ்டபிளும் பெரும் செல்வம் சேர்ந்தவருமான சம்பத் மனம்பேரி கொடுத்து உதவியதாக கூறப்படுகின்றது. ஹெஹல்பத்ர பத்மே குழு இந்தோனேஷியாவில் கைதானதை கேள்விப்பட்ட உடனேயே சம்பத் மனம்பேரி தன்னுடைய வீட்டு முற்றத்தில் ஐஸ் ரசாயன மாதிரிகள் அடங்கிய ஐம்பதாயிரம் அதாவது ஐம்பதாயிரம் கிலோ கொள்கலன்களை நிலத்தின் கீழ் புதைத்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. இசாரா செவந்தி பத்மே குழு மற்றும் சம்பத் மனம்பேரிக்கு இடையில் தொடர்பு இருக்கின்றதா? இதெல்லாம் ஒரு வலை பின்னலா? இதற்கு பின்னால் இருக்கும் அரசியல் அவதாரங்கள் எவை போன்ற விடை தெரியாத கேள்விகள் எங்கும் நிறைந்திருக்கின்றன. ஹெஹல்பத்ர பத்மே கோடி கோடியாய் கொட்டி கொடுத்து இசாராவை பாதுகாத்ததன் பின்னணி இசாரா செவந்தியினுடைய குற்ற பின்னணியையும் அவர் ஒளிந்திருந்த வலையமைப்பின் ஆழத்தையும் நமக்கு நன்கு புலப்படுத்துகின்றது. இசாராவின் கைது என்ற பிரம்மாண்டத்திற்கு முன்னால் துபாயில் கைதாகியுள்ள மற்றொரு பாதாள தாதாவான பஸ் லலித் என்பவரது கைது கூட பெரிதாய் வெளிச்சம் பெறவில்லை. தொடர்ந்து நிகழும் இந்த சரவடி சம்பவங்கள் ஒட்டுமொத்த பாதாள வலையமைப்பும் கதிகலங்கி போயிருக்கின்றது என்பதையே உணர்த்துகின்றன. இப்படி இருக்க குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டில் நேபாளத்தில் பதுங்கியிருந்த நிலையில் நாட்டுக்கு இழுத்து வரப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியின் குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கொழும்பு நீதிமன்றத்தில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் நிதி வசதி இல்லாத பெண் ஒருவருக்கு பண உதவி செய்ததாக இசாரா செவ்வந்தி தெரிவித்திருக்கின்றார். சஞ்சீவ கொலையின் போது நீதிமன்றத்திற்கு சென்ற தன்னை உண்மையான வழக்கறிஞர் என்று எண்ணிய பெண் தன்னை வழக்கு ஒன்றை வாதாட அழைத்ததாக இசாரா செவ்வந்தி தெரிவித்திருந்தார். கணேமுல்ல சஞ்சீவவை சுட கமாண்டோ சலிந்தவுடன் நீதிமன்றத்துக்கு வந்தபோது வழக்கறிஞர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓய்வு அறையில் இருந்தேன். அங்கு வந்து மிகவும் உதவியற்ற தோற்றமுடைய ஒரு பெண் என்னிடம் பேசினார். நான் ஒரு வழக்கறிஞர் என்று அவர் நினைத்தார். அந்த பெண்ணின் கணவர் அவரை மோசமாக அடிப்பதாகவும் வழக்கு புதுக்கடை நீதிமன்றத்தில் உள்ளதாகவும் அவர் என்னிடம் குறிப்பிட்டார். தன்னிடம் ஆயிரம் ரூபாய் மட்டுமே உள்ளது, அந்த தொகைக்கு வழக்கில் வாதாட முடியுமா எனவும் குறித்த பெண் தன்னிடம் கேட்டதாக இசாரா செவ்வந்தி தெரிவித்திருக்கின்றார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்காக நான் மிகவும் வருத்தப்பட்டேன். நான் வேறொரு வழக்குக்காக வாதாட உள்ளதாக கூறினேன். அதனால் நான் அந்த பெண்ணின் வழக்கை அங்கிருந்த மற்றொரு பெண்மணியிடம் கொடுக்க சொல்லிவிட்டு என் பார்வையிலிருந்த மற்றொரு பெண் வழக்கறிஞரிடம் அழைத்து சென்றேன். அந்த பெண் வழக்கறிஞரிடம் சென்று தனது கதையை சொன்னார். வழக்கில் முன்னிலையாக இரண்டாயிரம் ரூபாய் கேட்டார். அந்த பெண் மிகவும் உதவியற்றவராக என்னை பார்த்தார். நான் அவரை அறையிலிருந்து வெளியே அழைத்து என்னிடமிருந்த ஐயாயிரம் ரூபாவை கொடுத்து அந்த பெண் சட்டத்தரணியை வழக்கில் வாதாட அழைக்குமாறு கோரினேன். அந்த பெண் என் கைகளை பிடித்து வணங்கி பணத்தை பெற்றுக்கொண்டார் என்று இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டும் இருக்கின்றார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.